மறைந்த முன்னாள் நிதியமைச்சர் துன் டாயிம் ஜைனுடின், அவரின் குடும்பத்தார் மற்றும் ஒரு உறவினருக்கு எதிராக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான M A C C எட்டு புதிய விசாரணை அறிக்கைகளை திறந்துள்ளது. எம்ஏசிசியிடம் அறிவிக்கப்படாத உயர் மதிப்புள்ள சொத்துக்கள் குறித்து வெளிநாடுகளிலிருந்து புதிய துப்பு கிடைத்துள்ளதே அதற்கு காரணம் என M A C C தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி கூறினார். ஈராயிரத்து இருபத்தி மூன்றில் தொடங்கிய விசாரணையின் பலனாக இப்புதிய தகவல் பெறப்பட்டுள்ளதாக கூறிய அவர், சொத்துக்களை அறிவிக்க தவறுவது சட்டப்படி குற்றமாகும் என்பதை நினைவுறுத்தினார். டைம் கடந்த ஆண்டு நவம்பரில் காலமானாலும் சம்பந்தப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்ய M A C C பரிந்துரை செய்யும் என்றார் அவர். முப்பத்தொன்பது நிறுவனங்கள், பத்தொன்பது நிலங்கள், ஆறு சொத்துடைமைகளில் தனக்குள்ள உரிமையை அறிவிக்க தவறியதாக கூறி கடந்த ஆண்டு ஜனவரியில் டைம் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். அமானா சஹாம் நேஷனல் பங்குரிமைகள் மற்றும் ஏழு சொகுசு கார்கள் குறித்த விவரங்களையும் அவர் அறிவிக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. அவரின் மனைவியும் அதே போன்ற குற்றச்சாட்டுக்களை எதிர்நோக்கினார். எனினும் நவம்பர் பதிமூன்றில் டைம் காலமானதும் அரசு தரப்பு குற்றச்சாட்டுக்களை மீட்டுக் கொள்ள நீதிமன்றம் அவரை விடுதலை செய்தது.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
மலேசிய ரசிகர்களின் நீண்ட நாள் ஆவலை பூர்த்தி செய்ய வந்துள்ளார் யூரோடான்ஸ் புகழ் பாடகர் டாக்டர் அல்பான். இன்றிரவு எட்டு மணிக்கு ஜெப் கோலாலம்பூரில் அவரின் இசை கச்சேரி நடக்கிறது. It's my life, Sing Hallelujah போன்ற அவரின் மறக்க முடியாத பாடல்கள் இதில் இடம்பெறவிருக்கின்றன. இந்நிலையில் இசை நிகழ்ச்சியை ஒட்டி நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய டாக்டர் அல்பான் ஆசியாவுக்கு திரும்பியதில் பெருமகிழ்ச்சி அடைவதாக கூறியிருக்கின்றார். மலேசியாவின் விருந்தோம்பலையும் அவர் பாராட்டினார். நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரான மோஜோ ப்ராஜெக்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ரத்னா நடராஜன் தொண்ணூறாம் ஆண்டுகளின் தொடக்கத்தில் உச்சத்தை அடைந்து தலைமுறை கடந்து இன்றளவும் புகழோடு இருக்கும் டாக்டர் அல்பானுக்கு ஒரு புகழ் மாலையாக இந்நிகழ்ச்சி அமையும் என தெரிவித்தார். ரசிகர்களையும் நிச்சயம் திருப்திப்படுத்தும் அளவுக்கு இன்றைய நிகழ்ச்சி அமையும் என அவர் உத்தரவாதம் அளித்தார்.
இது வந்து டாக்டர் அல்பானோட நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல தான் கடைசியாக வந்தார். இப்போ வந்து அவர் ஷோ வந்து டுவெண்ட்டி தேர்ட் ஆஃப் மே எட்டு மணிக்கு ஜெப் கேஎல்ல. டிக்கெட்ஸ்லாம் இன்னும் இருக்குது. ஸோ நீங்கள் exitix dot com dot my போயிட்டு டிக்கெட் வாங்கலாம். பட் மோஸ்ட்லி ஸ்டாண்டிங் ஜோன் தான் இருக்குது. பட் இந்த மாதிரி டான்ஸ் கான்சர்ட்லாம் வந்து standing zone is the best. So வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இது லாட் ஆஃப் இந்தியன் ஃபேன்ஸ் இருக்குது அவருக்கு இங்கே. இந்தியன், சைனீஸ், த பையர்ஸ் வந்து mix, Chinese, Malay, Indian. So Come and enjoy yourself. நம்ம வந்து ரொம்ப ரெட்ரோ அப்படின்னா நைன்ட்டீஸில் வந்து எப்படி அந்த பழைய காடிங்க, பழைய இமேஜஸ், டான்சர்ஸ், லைட்டிங்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் நைன்ட்டீஸில் போயிட்டு திருப்பி ஷூட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நைஜீரிய ஸ்வீடிஷ் இசைக்கலைஞரான டாக்டர் அல்பான் யூரோ டான்ஸ் அல்லது ஹிப்ஹாப் ரெகே ரகத்திற்கு அறியப்பட்டவர். நடன அரங்கையே அதிரச் செய்யும் அளவுக்கு அவரின் பாடல்களும் இசையும் தாக்கம் நிறைந்தவை. இதனால் உலகம் முழுவதும் இவர் பெரும் ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு வெளியான ஒன் லவ் இசை ஆல்பத்தில் இடம்பெற்ற it's my life என்ற பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமடைந்து இன்று வரை டாக்டர் அல்பானின் புகழை தாங்கி நிற்கிறது.
சிலாங்கூர் பாங்கியில் பூட்டப்படாத காரிலிருந்து பேக் திருடு போன சம்பவம் குறித்து பாதிக்கப்பட்டவர் புகார் அளிக்க வேண்டும் என போலீஸ் கேட்டுக் கொண்டுள்ளது. டிக்டாக்கில் வைரலாகியுள்ள அச்சம்பவ வீடியோவை தாங்களும் பார்த்ததாக காஜாங் போலீஸ் தலைவர் நாஸ்ரூன் அப்துல் யூசுப் கூறினார். கருப்பு நிற மோட்டார் சைக்கிளில் வந்த ஒரு ஆடவன் பூட்டப்படாத காரிலிருந்து அந்த பேக்கை திருடுவது அதில் தெரிகிறது. அதற்கு முன்பாக அக்காரோட்டியான பெண் காரை பூட்டாமல் வெளியே போனதும் தெரிந்தது. சம்பவம் பாங்கியில் நடந்ததாக கூறப்பட்டாலும் பாதிக்கப்பட்டவரிடமிருந்து புகார் வரவில்லை. ஏற்பட்ட இழப்பு குறித்த தகவலும் இல்லை. எனவே சம்பந்தப்பட்டவர் புகார் அளித்தால் விசாரணையை மேற்கொள்ள இலகுவாக இருக்கும் என அவர் சொன்னார்.
ஜிஎம் இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது, திரண்டு வாருங்கள்.
மலாக்கா ஜலன் புங்கா ராயாவில் நகைக்கடை ஒன்றில் கொள்ளையிட்ட இருபத்தி ஏழு வயது ஆடவனை பொதுமக்கள் மடக்கி பிடித்துள்ளனர். நேற்று நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் அது குறித்து தகவல் கிடைத்ததாக மலாக்கா தங்கா போலீஸ் தலைவர் கிறிஸ்டோபர் பத்திக் கூறியிருக்கின்றார். பின்னர் அவன் போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டான். அவனது உடலை பரிசோதித்ததில் பதினைந்து புள்ளி மூன்று ஐந்து கிராம் எடையில் ஐந்து தங்கச் சங்கிலிகள் கைப்பற்றப்பட்டன. கொள்ளையிட பயன்படுத்தப்பட்டதாக நம்பப்படும் ஒரு சுத்தியலும் பறிமுதல் செய்யப்பட்டது. அவன் போதைப் பொருள் எதுவும் உட்கொண்டிருக்கவில்லை. பொதுமக்கள் துரத்தி பிடித்ததில் ஏற்பட்ட கை, கால் மற்றும் தலைக்காயத்திற்கு அவன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். பிறகு மேல் விசாரணைக்காக மலாக்கா தங்கா போலீஸ் தலைமையக லோக்காப்புக்கு கொண்டு செல்லப்பட்டான்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கடந்த மே பதினேழாம் தேதியன்று சீனா சின்சுவான் உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து புற்றுநோயால் அவதியுற்று மருத்துவமனையில் இருக்கும் தங்கள் வகுப்பு தோழனோடு பட்டமளிப்பு விழா புகைப்படங்களை எடுத்துக்கொண்ட நெகிழ்ச்சி சம்பவம் அனைவரையும் கலங்கடித்துள்ளது. ஆனால் பள்ளி சீருடையில் ஆக்சிஜன் கருவிகளுடன் படுக்கையில் இருந்தவாறு புகைப்படம் எடுத்துக்கொண்ட ரெனின் எனும் அந்த மாணவன் அடுத்த நாளே உயிரிழந்தது அனைவரையும் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. கடந்த ஆண்டிலிருந்து இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வந்திருக்கிறார் பதினாறு வயதான ரெனின். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மே முதல் அவரின் உடல்நிலை மோசமாகிக் கொண்டே வந்திருக்கிறது. இதனிடையே அம்மாணவனை காண ஆசிரியர்கள் மற்றும் வகுப்பறை நண்பர்கள் என அறுபதுக்கும் மேற்பட்டோர் இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து பூக்கள், பரிசு பொட்டலங்களை கொடுத்து ரெனினை உற்சாகப்படுத்தினர். மறுநாளே ரெனின் மரணமடைந்தது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்துவிட்டது. இந்நிலையில் அவரது தந்தை தனது மகனின் வகுப்பு தோழர்கள் மற்றும் ஆசிரியர்கள் முயற்சிக்கு கண்ணீர் மல்க நன்றி கூறியுள்ளார்.
தனது காரில் ஏறிய இளம் பெண்ணுக்கு தூக்க மருந்து கொடுத்து கற்பழித்ததன் பேரில் டாக்ஸி ஓட்டுநர் ஒருவர் ஜப்பானில் கைதாகியுள்ளார். அப்பெண் மயங்கியதும் அவரை தன் வீட்டுக்கு கூட்டிச் சென்று கற்பழித்ததோடு அதை வீடியோவாகவும் ஐம்பத்தி நான்கு வயது அந்நபர் படம் எடுத்துள்ளார். தூக்க மாத்திரைகளின் தடயங்கள் பாதிக்கப்பட்ட பெண்ணின் தலைமுடியில் கண்டெடுக்கப்பட்டன. இதையடுத்து பரஸ்பர இணக்கமில்லாமல் பாலியல் உறவு மேற்கொண்டது, அந்தரங்க உறுப்புகளை படமெடுத்தது ஆகிய குற்றங்கள் தொடர்பில் அந்நபர் விசாரிக்கப்படுகிறார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் பயணிகளிடம் அவர் இந்த அராஜகத்தை புரிந்திருக்கலாம் என போலீஸ் சந்தேகிக்கிறது. அதற்கு ஆதாரமாக அவரது கைபேசியில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் கைப்பற்றப்பட்டன. ஈராயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே அவர் இவ்வேலையை பார்த்து வந்துள்ளார். இன்னொரு பெண்ணுக்கு இதேபோல் மயக்க மருந்து கொடுத்து இருநூற்று எண்பது டாலர் பணத்தை கொள்ளையிட்டதாக ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபரில் கைதானவர் தான் இந்த ஆடவர். ஆனால் என்ன காரணமோ தெரியவில்லை, பின்னர் அவர் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் அவரால் பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களை அடையாளம் காணும் பணியில் போலீஸ் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த டாக்ஸி ஓட்டியின் செயலால் பொது போக்குவரத்து பாதுகாப்பு குறித்து ஜப்பானிய மக்களிடையே கவலை எழுந்துள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை.
தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.